மக்கள் மனதில் பல கேள்விகள். அதில் சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல இதோ வருகிறார் மாவலி மன்னன். மன்னா, நான் கேள்விகளை வைத்துக் கொண்டு நீண்ட நாட்களாக காத்திருக்கிறேன். தங்களை காணவே இல்லையே.
அட, அது ஒன்றும் இல்லைப்பா, 500 1000 நோட்டை மாற்ற பேங்கில் கியூவில் நின்னேன்.
மன்னா, மாடுலேஷனை மறந்து விட்டீர்கள் பாருங்கள்.
நாடு இருக்கும் நிலைமையில் மாடுலேஷனை மறந்துவிட்டேன். சரி சரி, கேள்விகளை கேளுங்கள்.
மன்னா, 500 1000 நோட்டு விவகாரத்தில் தங்களது பார்வை என்ன?
கருப்பு பண ஒழிப்பு என்றால் கணக்கில் காட்டாமல் வரி ஏய்க்கும் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரத்தத்தை வியர்வையாக்கி உழைத்து சம்பாதித்த பணத்தை பத்திரப்படுத்தியிருந்த அப்பாவிகளை நள்ளிரவு நேரத்தில் நடுத்தெருவில் நிறுத்தி தண்டித்திருப்பது நியாயமில்லை. நேர்மையாக வாழும் எளிய மக்களுக்கு தியாகிகள் என்ற பட்டத்தை கொடுத்து வெயிலில் நிறுத்திவிட்டு தனக்கு நிழலாக இருக்கும் பெரும் பணக்காரர்களை காப்பாற்றியிருக்கிறது பாஜக அரசு. இதற்காக அழ வேண்டியவர்கள் பாதிக்கப்பட்ட மக்கள்தான். ஆனால் பிரதமர் மோடியோ நீலிக்கண்ணீர் வடிக்கிறார்.
தன்னுடைய அறிவிப்பினால் ஏழைகள் நிம்மதியாக தூங்குவதாகவும் கருப்பு பணம் பதுக்கியவர்கள் தான் தூக்கமில்லாமல் அலைகின்றனர் என்றும் பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறாரே, அது சரியா மன்னா?
சரியாகத்தான் சொல்கிறார். கால்கடுக்க கியூவில் நின்று தங்கள் உழைப்பில் கிடைத்த பணத்தை கஷ்டப்பட்டு மாற்றி நொந்து நூலாகி வந்த களைப்பில் ஏழைகள் தூங்குகிறார்கள். சேர்த்து வைத்திருக்கும் பணத்தை யார் யார் மூலம் எப்படியெல்லாம் மாற்றலாம் என திட்டமிட்டு தீயாக செயல்படுவதால் கருப்பு பணம் வைத்திருக்கும் மோடியின் ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலரும் தூக்கமில்லாமல் செயலாற்றுகிறார்கள்.
ஒரே உத்தரவில் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என உத்தரவிட்ட மோடியால் இந்தியா முழுவதும் ஒரே நாளில் மதுவிலக்கை கொண்டு வர முடியாதா?
மோடிக்கு ஆலோசனை வழங்கும் RSS மற்றும் அதிகாரிகள், தொழிலதிபர்கள் ஆகியோரிடமிருந்து உத்தரவு வர வேண்டுமே, வந்தாலும் செயல்படுத்த வேண்டுமே. மோடி பல ஆண்டுகள் முதல்வராக இருந்த குஜராத் மாநிலத்தில் அவருக்கு முன்பிருந்தே மதுவிலக்கு சட்ட ரீதியாக நடைமுறையில் இருந்தது. இருப்பினும் சட்டத்துக்கு புறம்பாக டோர் டெலிவரி செய்யும் அளவுக்கு மதுபான விற்பனை நடந்தது. மோடி ஆட்சிக்கு பிறகும் அது தொடர்கிறது.
வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த காங்கிரஸ் போராட்ட மேடையில் குஷ்பு, நக்மா போன்ற திரைப்பிரபலங்கள் முன்வரிசையில் நிற்க குமரி ஆனந்தன், தங்கபாலு பின்வரிசைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்களே.
நாட்டில் 500 1000 நோட்டுகளை வைத்துக் கொண்டு மக்கள் தவிக்கிறார்கள். இந்த ரணகலத்திலும் உங்களுக்கு ஒரு குதூகலமா? சொல்கிறேன். சினிமாவில் மார்க்கெட் இழந்தவர்களுக்கு அரசியல் மேடையில் முன்வரிசை கிடைக்கும் அளவுக்கு மார்க்கெட் அமைந்திருக்கிறது. அரசியலில் மார்க்கெட் இழந்த பெரியவர்களோ பின்வரிசையாவது கிடைத்ததே என்று நிம்மதியடைவார்கள். காங்கிரஸை பொறுத்தவரை குஷ்பு, நக்மா எல்லாம் தங்கச்சிகள். இவர்களுக்கு அக்காக்களாக ஜெயசித்ரா, தீபா போன்றவர்கள் மூப்பனார் காலத்திலேயே இருந்திருக்கிறார்கள்.
மோடியின் இந்த அதிரடி அறிவிப்புக்கு பின்பு அவரது செல்வாக்கு எப்படி உள்ளது?
1000 ரூபா நோட்டை போலதான்.